மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சாம் பிரதீபன். முதலில் இலங்கை செய்திகள்.
இல்லாத இனவாதத்தை உருவாக்கும் ஜனாதிபதியின் யாழ்ப்பாணத்து உரை, ஐக்கிய மக்கள் சக்தி குற்றச்சாட்டு.
இல்லாத இனவாதத்தை உருவாக்கும் வகையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா யாழ்ப்பாணத்தில் கருத்துக்களை கூறியுள்ளார் என்று ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி அலுவலகத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்திருந்தார். வடக்கு, தெற்கு, மலையகம், கிழக்கு என எங்கு சென்றாலும் ஒரே கொள்கையில் செயற்படும் தலைவர் ஒருவரே நாட்டுக்கு தேவையாக இருக்கின்றார். ஆனால் தற்போதைய ஜனாதிபதி வடக்கிற்கு சென்றால் அந்த மக்களை மகிழ்விக்கவும், கிழக்கு சென்றால் அந்த மக்களை மகிழ்விக்கவும், தெற்குக்கு சென்றால் அந்த மக்களை மகிழ்விக்கவும், மலையகம் சென்றால் அந்த மக்களை மகிழ்விக்கவுமே கதைகளை கூறி வருகின்றார். ஒரு காலத்தில் நாகதீபத்திற்கு செல்வதற்காக நமது முன்னோர்கள் உண்டியலில் பணம் சேகரித்துள்ளனர். அவ்வாறான நிலைமையில் நாகதீபம் தொடர்பில் தமிழ் டயஸ்போராக்களை மகிழ்விப்பதற்காக ஜனாதிபதி கருத்துக்களை கூறியுள்ளார். இவர்களின் முடியாமை மற்றும் கொள்கை இல்லாமை ஆகியன வெளிப்படுகின்றன. நீங்கள் இப்போது அரசாங்கத்தில் இருப்பதால் நீங்கள் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் சட்டபூர்வமானது. இதனால் இல்லாத இனவாதத்தை உருவாக்கக்கூடாது. இப்போது சகல இனங்களும் ஒன்றாக இருக்கும் போது இல்லாத இனவாதத்தை ஏற்படுத்தும் வகையில் கதைக்கக்கூடாது. இனங்களுக்கிடையில் பிரிவினைகளை ஏற்படுத்தும் வகையில் கதைக்கக்கூடாது. வேண்டுமென்றால் இவ்வாறான கதைகளை பெலவத்தையில் வைத்துக் கொள்ளுங்கள். இதனை விடுத்து மக்கள் கூட்டங்களில் இதனை கூறுவதை நிறுத்துங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார்.
திட்டமிடப்பட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதில் அரசு பின்வாங்காது, அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவிப்பு.
நாட்டில் திட்டமிட்டுள்ள கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதில் இருந்து அரசு எக்காரணத்தை கொண்டும் பின்வாங்கப் போவதில்லை என்று கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். கல்வி முறையில் மாற்றங்களை ஏற்படுத்துவது காலத்தின் கட்டாயம் என்பதில் அரசு உறுதியாக இருப்பதை அவரது கருத்துக்கள் வெளிப்படுத்தியுள்ளன. நேற்று கிரிபத்கொடையில் அமைந்துள்ள தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் ஒருங்கிணைப்பு அலுவலக வளாகத்தில் ஊடகவியலாளர்களை சந்தித்த போதே அவர் இதனை தெரிவித்திருந்தார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுத்து செல்லும் போது ஏற்படும் தொழில்நுட்ப ரீதியான குறைபாடுகள் மற்றும் தடைகளை அடையாளம் காணப்பட்டு அவை முறையாக நிவர்த்தி செய்யப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார். கல்வித்துறையில் நவீன மாற்றங்களை உட்புகுத்துவதன் மூலம் மாணவர்களின் எதிர்காலத்தை வளப்படுத்த முடியும் என நம்பும் அரசாங்கம் அந்த இலக்கை நோக்கி தொடர்ந்து பயணிக்கும் என அவர் தனது பேட்டியின் போது வலியுறுத்தி கூறியுள்ளார்.
தெற்கிற்கும் வடக்கிற்கும் ஒரே சட்டம் என கூறும் ஜனாதிபதி தற்போதைய விகாரை விடயத்தில் அதை நிறைவேற்றாதது ஏன்? அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி.
தெற்கிற்கும் வடக்கிற்கும் ஒரே சட்டம் என கூறும் ஜனாதிபதி தற்போதைய விகாரை விடயத்தில் அதனை நிறைவேற்றாதது ஏன் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்று அவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்திருந்தார். தமிழர் திருநாளில் தமிழர் தாயகத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சிங்கள பௌத்த ஆதிக்க இனவாத நோக்கில் கட்டப்பட்ட சட்டவிரோத விகாரை கட்டடத்தின் பிக்குவை தான் கலந்து கொண்ட கூட்டத்தின் முன்வரிசை ஆசனத்தில் அமர்த்தி அழகு பார்த்தவர். இனவாத சட்டவிரோத விகாரை கட்டடத்திற்கு எதிராகவும் இராணுவத்தினரின் தனியார் நிலங்களின் ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் போராடுபவர்களை இனவாதிகள் என அடையாளப்படுத்தி தமிழர் தாயக மக்களை அவமானப்படுத்தியுள்ளார். இதுதான் தமிழர் திருநாளில் தமிழர்களுக்கு கொடுத்த பரிசா என கேட்பதோடு இதற்கான எதிர்ப்பினை தமிழ் தேசப்பற்றாளர் உடனடியாக வெளிப்படுத்த வேண்டும் எனவும் வேண்டுகோள் விடுக்கின்றோம். தையிட்டி விகாரையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி என்பது சட்டவிரோத விகாரை கட்டடத்தை அகற்றி மக்களின் காணிகளை மக்கள் கையில் கொடுப்பதாகும். அதுவே தமிழர்களுக்கான நீதியாகவும் அமையும். சட்டம் அனைவருக்கும் சமம். தெற்கிற்கும் வடக்கிற்கும் ஒரே சட்டம் என கூறும் ஜனாதிபதி தற்போதைய விகாரை விடயத்தில் அதனை நிறைவேற்றாதது, நிறைவேற்று அதிகாரத்தை பாவிக்காதிருப்பது ஏன்? சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு ஜனாதிபதி தயங்குவதாகவும் இனவாத சிங்கள பௌத்த பேரினவாதத்திற்கு பயந்து நிற்பதாகவும் நாகவிகாரை பிக்கு ஜனாதிபதி அவரை சந்தித்த பின்னர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்டிருந்தார். இனவாதம் மதவாதத்தின் காலடியில் விழுந்து கிடக்கும் ஒருவர் சொந்த காணிகளை கேட்டு நடக்கும் போராட்டத்தினை இனவாதம் என குறிப்பிடுவதில் என்ன நியாயம் உள்ளது? தமிழர்களோடு விழா கொண்டாட வந்த ஜனாதிபதி தமிழர்களின் அரசியல் பண்பாட்டு விழாவினை தமது அரசியல் களியாட்ட விழாவாக்கி மகிழ்ந்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் பிப்ரவரி நான்காம் திகதியும் அவர்களின் சுதந்திர தினத்திலே தமிழர் தாயகத்தில் அவர்களின் களியாட்ட விழாவாக்க திட்டமிட்டிருப்பார்கள். தமிழ் மக்களின் மண் பல்வேறு வடிவங்களில் ஆக்கிரமிக்கப்பட்டு பறிபோய்க் கொண்டிருப்பது போல எமது தேசிய அரசியலும் தேசிய மக்கள் சக்தியின் போலி அரசியல் களியாட்டங்களால் ஆக்கிரமிக்கப்படும் அபாயம் நிலவுகின்றது. இதற்கும் ஜனாதிபதி எமது மண்ணிலிருந்து எம்மை அவமானப்படுத்தியமைக்கும் முழு எதிர்ப்பினை காட்டவும் எதிர்வரும் சுதந்திர தினத்தினை தமிழர் தேசம் தழுவிய கரி நாளாக்க அரசியல் தலைமைகளும் சிவில் சமூக அமைப்புகளும் மக்களை திரட்டுவதற்கான செயல் திட்டத்தினை முன்னெடுக்க வேண்டும். விடுதலையை மையப்படுத்தியது சமயங்கள். எனவே அனைத்து சமய தலைவர்களும் அவர்களது சமய மையங்களும் அதற்கான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கும் மேலான கலாசார வரலாற்று தொடர்புகள் உள்ளன. ஆளுநர் நா. வேதநாயகன் கருத்து.
இந்திய பல்கலைக்கழகங்கள் உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட பட்டங்களை பெரும்பாலான மேற்குலக நாடுகளில் உள்ள பல்கலைக்கழகங்களின் செலவில் நான்கில் ஒரு பங்கு செலவிலேயே வழங்குகின்றன. இது உயர்தர கல்வியை எமது சமூகம் இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக மாறுகின்றது என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் சுட்டிக்காட்டினார்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் அனுசரணையில் சிகரம் அகாடமி மற்றும் சேப் நிறுவனம் இணைந்து நடாத்திய இந்தியாவில் கல்வி கல்வி வழிகாட்டல் கண்காட்சி யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாசார மண்டபத்தில் இன்று நடைபெற்றிருந்தது. இந்த நிகழ்வில் விருந்தினராக கலந்து கொண்ட ஆளுநர் கண்காட்சியை பார்வையிட்ட பின்னர் உரையாற்றியிருந்தார். இது எமது இளைஞர்களில் உலகத்தரம் வாய்ந்த கல்வியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு நுழைவாயில். இது வலுவடைந்து வரும் இந்தியா இலங்கை அறிவுசார் பங்காண்மையின் ஒரு சான்றாகவும் திகழ்கின்றது. இந்தியா இன்று உலகின் இரண்டாவது மிகப்பெரிய கல்வி மையமாக திகழ்கின்றது. அங்கு ஏறத்தாழ ஆயிரத்து முன்னூறு பல்கலைக்கழகங்களும் எழுபத்தி ஐயாயிரம் கல்லூரிகளும் உள்ளன. இங்குள்ள யாழ்ப்பாண மாணவர்களுக்கு முதன்மையான கல்வி நிறுவனங்களின் பிரதிநிதிகளை சந்திப்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பை இந்த கண்காட்சி வழங்குகின்றது. இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலான கலாசார மற்றும் வரலாற்று தொடர்புகள் உள்ளன. யாழ்ப்பாணத்தில் இருந்து செல்லும் ஒரு மாணவருக்கு இந்தியாவில் கல்வி கற்பது அதிகபட்ச கலாசார இணக்கப்பாட்டையும் ஒரு இணக்கமான சூழலையும் வழங்குகிறது. எமது பிராந்தியம் ஏற்கனவே வலுவான பழைய மாணவர் தடம் ஒன்றை கொண்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் ராமநாதன் நுண்கலை கல்லூரி ஆகியவற்றின் பல விரிவுரையாளர்கள் இந்தியாவில் தமது பயிற்சியை பெற்ற பெருமைமிக்க ஐசிசிஆர் புலமை பரிசில் பெற்றவர்கள். இந்திய அரசாங்கம் இலங்கை மாணவர்களுக்காக ஆண்டுதோறும் ஏறத்தாழ எண்ணூறு புலமை பரிசில்களை வழங்குகின்றது. இவை இளங்கலை, முதுகலை மற்றும் செவ்வியல் இசை, நடனம் போன்ற விசேட துறைசார் பயிற்சிகளையும் உள்ளடக்கியுள்ளன. இந்த கண்காட்சியானது நம்பிக்கையின் புதிய பாலமான அறிவு அமையப்பெறுவதற்கான ஒரு மேடையாகும். இந்தியாவில் கல்வி கற்க தெரிவு செய்வதன் மூலம் எமது மாணவர்கள் வெறும் பட்டத்தை மட்டும் பெறவில்லை, அவர்கள் எமது முழு பிராந்தியத்தின் எதிர்காலத்தையும் முன்னெடுத்துச் செல்லும் கருத்துக்கள் மற்றும் புத்தாக்கங்களின் இருவழி பரிமாற்றத்தில் பங்கு கொள்கின்றனர். ஒன்றாக இணைந்து பாக் நீரிணையை ஒரு அறிவுசார் நீரிணையாக மாற்றுவோம். பகிரப்பட்ட கற்றல் மற்றும் வளர்ச்சியின் ஊடாக எமது சிறந்த அறிவாளிகள் அங்கு வளம் பெறட்டும் என்றார். இந்த நிகழ்வில் இந்திய துணை தூதரகத்தின் கவுன்சிலர் ஜெனரல் சாய் முரளி அவர்களும் இந்திய தூதரக அதிகாரிகளும் இந்திய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகளின் பிரதிநிதிகள், மாணவர்கள், பெற்றோர் ஆகியோர் பங்கேற்றிருந்தனர்.
கொழும்பில் இன்று கருப்பு ஜனவரி நினைவேந்தல் நிகழ்வு.
படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதி மறுக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களுக்கு இதுவரை முழுமையான நீதியினை பெற்றுத்தர முடியாத நிலை தொடரும் பின்னணியில் சுதந்திர ஊடக இயக்கம் ஆண்டுதோறும் ஏற்பாடு செய்யும் கருப்பு ஜனவரி நினைவேந்தல் நிகழ்வு இன்று திங்கட்கிழமை இலங்கை பத்திரிகை நிறுவனத்தின் கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இருளை போக்கக்கூடிய வழி என்ற கருப்பொருளின் கீழ் இந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இதில் ஊடக அமைப்புகள், ஊடகவியலாளர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் கல்வியலாளர்கள் என பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நிகழ்வின் ஆரம்பத்தில் படுகொலை செய்யப்பட்ட மற்றும் காணாமல் ஆக்கப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு கூறப்பட்டிருந்தனர். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கலந்துரையாடலில் பேராசிரியர் சாவித்ரி குணசேகர, மூத்த ஊடகவியலாளர் விஜயானந்த ஜெயவீர மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி புல் குமரபெரும ஆகியோர் பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்திருந்தனர். கருத்து வெளிப்பாட்டு சுதந்திரம், ஊடக சுதந்திரம் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாப்பது ஆகிய நோக்கங்களுடன் இந்த நிகழ்வு முன்னெடுக்கப்பட்டது. மேலும் சுனில் ஜெயசேகர, ஹனா இப்ராஹிம் மற்றும் ஆர் ராம்குமார் ஆகியோர் இந்நிகழ்வில் உரையாற்றியதுடன் ஊடக சுதந்திரத்தின் அவசியத்தையும் ஊடகவியலாளர்களுக்கு நீதியினை உறுதிப்படுத்த வேண்டியதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தியிருந்தனர்.
ராமாயணம் பாணியில் நடந்த சம்பவம், மனைவியை தீக்குளிக்க கூறிய கணவன் கைது.
மனைவியின் உடலில் மண்ணெண்ணெய் ஊற்றி தன்னை நிரபராதி என்று நிரூபிக்கச் சொல்லி தீக்குளிக்க வற்புறுத்திய கணவரை போலீசார் கைது செய்துள்ளனர். கொக்கட்டிச்சோலை காவல்துறையினர் இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதற்கமைய இந்த சம்பவம் பதினேழாம் தேதி மட்டக்களப்பு முனைக்காடு பகுதியில் இடம்பெற்றதாக தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் முனைக்காடு நாகதம்பிரான் கோவில் வீதியைச் சேர்ந்த முப்பத்தி ஆறு வயதுடைய கூலி தொழிலாளி அனுஷ்வரன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவர் அதே பகுதியில் வசிக்கும் முப்பத்தொரு வயதுடைய பெண்ணை திருமணம் செய்துள்ளார். இந்நிலையில் காலையில் பண விவகாரத்தில் அவர்கள் இருவருக்குள்ளும் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. பின்னர் கணவர் தனது மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு நீ நிரபராதி என்று நிரூபிக்க தீக்குளிக்க வேண்டும் என வற்புறுத்தியுள்ளார். இதனை அடுத்து தனக்குத்தானே தீ வைத்துக் கொண்ட மனைவி தற்போது மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கிடையே மனைவி தீக்குளித்ததை பார்த்த கணவர் கூர்மையான ஆயுதத்தால் தன்னைத்தானே காயப்படுத்தி கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் குறித்த சந்தேக நபர் தனது மனைவியை கொலை செய்ய முயன்று தனக்குத்தானே காயங்களை ஏற்படுத்தி கொண்ட குற்றச்சாட்டின் பேரில் கொக்கட்டிச்சோலை போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
Parasakthi படத்தில் வரும் செழியன் நான் தான், சீமான் தெரிவிப்பு.
பராசக்தி படத்தில் வரும் செழியன் நான் தான். தமிழ் வாழ்கேன சிவகார்த்திகேயன் கத்துவதை பார்க்கும்போது நானே கத்தியது போல இருந்தது என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார்.
சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான பராசக்தி படத்தை பார்த்த பிறகு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி அளித்திருந்தார். அப்போது பேசிய அவர், தமிழ் வாழ்க என சிவகார்த்திகேயன் கத்துவதை பார்க்கும் போது நானே கத்தியதைப் போல இருந்தது. பராசக்தி படத்தில் வரும் செழியன் நான் தான். ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் மொழி முக்கியம். விரும்பினால் எந்த மொழியையும் கற்போம். தேவையென்றால் நிச்சயம் வேறு மொழிகளையும் கற்போம். ஒரு மொழியை கற்றுக்கொள்ள அதிகபட்சமாக ஆறு முதல் ஏழு மாதங்கள் ஆகும். தேவை ஏற்படும் போது அதை கற்கத்தானே போகிறோம். அதை விட்டுவிட்டு ஒரு மொழியை கட்டாயம் படிக்க வேண்டும் என சொல்வதை நிச்சயம் ஏற்க முடியாது. அது சரியாகவும் இருக்காது. அனைத்து மொழிகளையும் மதிக்க வேண்டும். வலுக்கட்டாயமாக இந்தி திணிப்பை செய்யக்கூடாது என்பதற்கு கேரளா, வங்காளம் என அனைத்து மாநிலங்களிலும் இருந்து எதிர்ப்பு இருந்ததாக இந்த படம் சொல்கிறது. இறுதியாக ஒரு படம் முடியும் தருவாயில் தமிழ் வாழ்க என வருகின்றதென்றால் அதை பாராட்டியாக வேண்டும். மொழி போராட்ட உணர்வை எடுத்துக்கொண்டு திரைக்கதையை கற்பனையாக உருவாக்கியுள்ளனர். பராசக்தி படத்தை பெண் இயக்குனர் நன்றாக இயக்கியுள்ளார். அவர் இயக்கிய மூன்று படங்களையும் பார்த்துள்ளேன். இது ஒரு பெரிய முயற்சி. படத்தில் சிவகார்த்திகேயன், ரவிமோகன், அதர்வா என அனைவரும் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். ஜி வி பிரகாஷின் பின்னணி இசை பாடல் மிகச் சிறப்பாக இருந்துள்ளது. மொத்தத்தில் பராசக்தி ஒரு நல்ல படமாக வெளிவந்துள்ளது. ஒளிப்பதிவும் நன்றாக உள்ளது. ஆனால் அவர்கள் மொழிப்போரை அப்படியே காட்டவில்லை. இது நமது மொழிப்போர் வரலாறும் இல்லை. அதே நேரம் அப்படம் மொழி உணர்வை சிதைக்கவும் இல்லை. இவ்வாறு அவர் மேலும் தெரிவித்திருந்தார்.
இந்தியாவின் குடியரசு தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு.
இந்தியாவின் குடியரசு தினத்தை முன்னிட்டு சென்னை விமான நிலையத்தில் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. குடியரசு தினம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. இதையொட்டி இந்தியா முழுவதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. போலீசார் மற்றும் படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். அதன்படி சென்னை விமான நிலையத்தில் ஐந்து அடுக்கு பாதுகாப்பு நடைமுறைக்கு வந்துள்ளது. முப்பதாம் தேதி வரை பாதுகாப்பு ஏற்பாடு அமுலில் இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு ஆகிய மூன்று நாட்களும் உச்சக்கட்ட பாதுகாப்பாக ஏழு அடுக்கு பாதுகாப்பு முறை அமுல்படுத்தப்பட உள்ளது. அதேவேளை டெல்லி உட்பட பிரதான நகரங்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவில் அண்மையில் நடந்த சில பயங்கரவாத செயற்பாடுகளால் இம்முறை வரலாறு காணாத பாதுகாப்பு அமுலில் இருக்கும் என நிபுணர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
லண்டனின் சீன தூதரகத்துக்கு அனுமதி, சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் கண்டனம்.
பல வருட சர்ச்சைகளுக்கு பிறகு லண்டனில் புதிய சீன தூதரகத்துக்கான திட்டத்தை அரசாங்கம் அங்கீகரித்துள்ளது. நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்படாவிட்டால் இதுவே இறுதி முடிவு என ஸ்டீவ் ரீட் தெரிவித்துள்ளார். மேலும் தேசிய பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளிப்பதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அத்துடன் புலனாய்வு அமைப்புகள் திட்டத்தின் அனைத்து கட்டங்களிலும் முழுமையாக ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை சமூக அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சிகள் இந்த முடிவை கண்டித்து வருகின்றனர். இதனை அவமானகரமான செயல் என நிழல் சமூக செயலாளர் ஜேம்ஸ் தெரிவித்துள்ளார். லிபரல் டெமோக்ராட்டுகள் கெய்ர் ஸ்டார்மரின் மிகப்பெரிய தவறு என விமர்சிக்கின்றனர். சீனா இந்த புதிய தூதரகத்திற்கான இடத்தை இரண்டாயிரத்தி பதினெட்டில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து மில்லியன் பவுண்ட்ஸுக்கு வாங்கியிருந்தது.
கிரீன்லாந்துக்கு ஒரு சிறிய துருப்புக்களை அனுப்ப கனடா பரிசீலனை.
நேட்டோ ராணுவ பயிற்சிகளில் பங்கேற்க கிரீன்லாந்துக்கு ஒரு சிறிய துருப்புக்களை அனுப்ப கனடா பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ராணுவ அதிகாரிகள் இந்த நடவடிக்கைக்கான திட்டங்களை அரசாங்கத்திடம் சமர்ப்பித்துள்ளதாகவும் பிரதமர் மார்க் கார்னியின் முடிவுக்காக காத்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. கிரீன்லாந்தை கைப்பற்றுவதற்காக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அச்சுறுத்தியுள்ள நிலையில் ஐரோப்பிய நாடுகள் கடந்த வாரம் கிரீன்லாந்துக்கு இந்த எண்ணிக்கையிலான இராணுவ வீரர்களை அனுப்பியிருந்தனர். இந்த ஆண்டு இறுதியில் துருப்புக்கள் பெரிய அளவிலான பயிற்சிகளை மேற்கொள்ள ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்து எமது செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எங்கள் இணையதளத்தை பார்வையிடுங்கள். அத்தோடு மெய்வெளி ஆப்பையும் தரவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.